வணக்கம், இது Tamil puyal channel. நாட்டுப்புற கலைகளில் மிக முக்கியமான இடத்தை வகிப்பது தெருக்கூத்தாகும். இந்த தெருக்கூத்தானது தற்போது அருகி வரும் நிலையில் சிதம்பரத்தை அடுத்த புது ஆயிப்பேட்டை என்ற சிற்றூரில் இந்த தெருக்கூத்தானது இப்பொழுது சில மாதங்களுக்கு முன் நடைபெற்றது. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பார்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். manmadhan நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், அழகில் சிறந்தவன். அவனுடைய மனைவி rathi, அவள் உலக அழகிகளில் ஒருவராக கருதப்படுகிறாள். இந்த மன்மதனுக்கு காமதேவன் என்ற பெயரும் உண்டு. ஆசை, அன்பு இவைகளுக்கு முக்கியமான அடிப்படை காரணம் இந்த manmadhan என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த மன்மதனுடைய கைகளில் எப்பொழுதுமே ஒரு வில் இருக்கும். அந்த வில் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வில் அல்ல, கரும்பை வளைத்து வில்லாக அவன் செய்திருப்பான். அங்கு அவன் எய்துவது அம்பு அல்ல, அந்த அம்பானது மலர் கணைகளால் தொடுக்கப்பட்டது. மலர்களால் தொடுக்கப்பட்ட அன்பை அம்பினை அவன் எய்துவான். அப்படிப்பட்ட அந்த காமதேவன் அவனுடைய வரலாற்றை கூத்தாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பழங்காலத்திலே சில பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒவ்வொரு ஊரிலும் இந்த கூத்து நடைபெறும். மாசி புரை தேடி மன்மதனை உண்டு பண்ணி என்று மாசி மாதத்திலே கொடியேற்றத்துடன் மன்மதனை தோற்றுவிப்பார்கள். பிறகு சித்திரை மாதத்தில் ஒரு நாள் இந்த கூத்தானது நடைபெறும். அந்த வகையில் புது ஆயிப்பேட்டை கிராமத்தில் ஓய்வு பெற்ற ஆசிரியர் பி முருகேசன் அவர்களுடைய தலைமையில் இந்த கூத்தானது நடைபெற்றது. இந்த கூத்திற்கு அந்த கிராமத்தைச் சேர்ந்த கலைஞர்களே பங்கெடுத்து சிறப்பாக நடத்தினார்கள். நங்குடி, மஞ்சக்கொல்லை போன்ற கிராமங்களிலிருந்து கலைஞர்கள் வந்து அதை சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். அந்த manmadhan ஒரு முறை சிவபெருமான் தவம் செய்த பொழுது அந்த தவத்தை விரும்பாத பார்வதி மன்மதனிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்து சிவபெருமானுடைய அந்த தவத்தை கலைக்க சொன்னாள். அதை ஏற்றுக்கொண்ட manmadhan தன்னுடைய மலர்கணைகளை தொடுத்த பொழுது சிவபெருமான் தவம் கலைந்து manmadhan மீது கோபம் கொண்டு மன்மதனை எரித்து விட்டார். நெற்றிக்கண்ணை திறந்து மன்மதனை எரி எரித்து விட்டாராம். அதற்கு பிறகு ரதிதேவி அவள் அழுது புலம்பி கேட்டுக்கொண்டதற்கிணங்க மீண்டும் மன்மதனை உயிர்ப்பித்து எழுதச் செய் எழச் செய்தாராம் சிவபெருமான்.
அப்பொழுது அந்த மன்மதனானவன் ரதியினுடைய கண்களுக்கு மட்டும் புலப்படுமாறு செய்தாராம் சிவன். இது ஒரு புராண கதை. இதைத்தான் கூத்தாக தெருக்கூத்தாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கடைசியில் மன்மதனை எரிக்கும் நிகழ்ச்சியோடு இந்த கூத்தானது முடிவு பெறும். இதை நீங்கள் கண்டுகளிக்குமாறு ஒரு சிறு பகுதியை இங்கே உங்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். ரசித்து பார்த்து ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். அவசியம் Tamil puyal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
தந்தையாருக்கு இங்க பாருங்க, என்னுடைய தந்தையாருக்கு மூன்று கண், முக்கண்ணன்னு சொல்லி கூப்பிடுவாங்க.
மூன்று கண்ணு ரைட்டு தான்.
அதனால அந்த முக்கண்ணு, அந்த மூன்றாவது கண்ணு இருக்கு உனக்கு தெரியுமா?
ஆ
அது போனீங்கன்னா பஸ்மம் ஆயிடுவேன்.
அப்படியா?
ஆமா, இது என்ன இது?
இது என்ன எப்படி அடி எண்ணி பாரு. இது இந்த கையில கையில் இருக்கக்கூடிய எண்ணி பாரு, எத்தனை என்ன இது என்ன செய்யும்?
எல்லாம் பஸ்மமா போயிடும். பாடு, ஆ செய்ய பாடு.
அந்த உன் தந்தை செய்யக்கூடிய அந்த தவநிலையை அழித்து விடும். இது வேண்டாம், இதை தெரிவிக்கின்றேன்.
கூடு.
உன் தந்தை செய்யக்கூடிய தவநிலையை என் கையில் இருக்கக்கூடிய இந்த பஞ்சமனத்தினால் உன் தந்தையினுடைய கண்ணை திறந்து எரிந்து அவரே சங்கலா போயிடுவாரு.
ஆமாம் ஆமாம், அப்படியா அப்படியா?
வேண்டாம். ஆமா
பிராணபதி அவன் அருங்கீதாமோ செய்தேன் எதையாமல் எனாரா
தெரிவிப்பாய்.
தெரிவிப்பாய்.
மலரோகி கலை மனம் கலந்தொடுக்க உன்னால முடியவே முடியாது.
எனக்கு பைத்தியக்காரி, இதை நான் தெரிவிக்கின்றேன்.
ஆமா, கண்டிப்பா.
அடி முடியாது
நான் போய் ரெடி பண்ணுறேன். அண்ணன் வரேன்னுச்சு, அண்ணன் வரேன்னுச்சு, தமிழ் அண்ணன். நான் போய் ஆ பதினஞ்சாயிரத்தி.
எவ்வளோ இருந்துச்சு பணம்? எவ்வளோ?
சித்திர பச்சரசம் இழைத்திட்ட மஞ்சத்தில் மீதிலே அந்த ஊஞ்சலில் மீது கண்ண மல்லிகை முல்லை செண்பக மலர், எம் மல்லிகை முல்லை செண்பக மலர் சின்ன சேரிய கண்ணிலகிய அடி சின்ன சேரிய கண்ணிலகிய செழிலை மாதே, அடி சின்ன சேரிய கண்ணிலகிய செழிலை மாதே. அடி சின்ன சேரிய கண்ணிலகிய செழிலை மாதே, மா போற போவே. நான் தேவலோகம் சென்று அது சீக்கிரம் வந்து விடுகிறேன். நீயோ கவலைப்பட வேண்டாம்.
அந்த கொப்பன இந்திரராஜன் கொலுமுகம் தனில் அனுப்ப ஆ ஆ.
போட்டி அந்த நாதனார் இடத்தில் விதையாய்தான் விதைதாராய் உனக்கு கோடி உச்சிதங்கள் தரா. வழிவிடு நந்தியே வந்தனம் செய்தன் வழிவீடு நந்தியே வழிவீடு நந்தியே வந்தனம் செய்தன் வழிவீடு நந்தியே. புஷ்பமானம் தொடுத்தானே.